வணக்கம்ங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு டயர் முக்கா பண்ணுறங்க. A C power steering, central lock remote வந்துருங்க. டச் ரிவர்ஸ் கேமரா இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி. வணக்கம்ங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு டயர் முக்கா பண்ணுறங்க. A C power steering, central lock remote வந்துருங்க. டச் ரிவர்ஸ் கேமரா இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி. வணக்கம்ங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு டயர் முக்கா பண்ணுறங்க. A C power steering, central lock remote வந்துருங்க. டச் ரிவர்ஸ் கேமரா இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி.